வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to Imperfect of Finance. இன்னைக்கு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் லோவை தொட்டா கூட முடிஞ்சது பார்க்குறப்ப நிஃப்டி முன்னூத்தி பத்தொன்பது புள்ளிகள் அதிகரித்து இருபத்தையாயிரத்தி நூத்தி பன்னெண்டுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நாற்பத்தாறு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எட்டுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இன்னைக்கு வாரத்துடைய இறுதி நாள். இன்னைக்கு எப்படி முடியும்னு பாக்குறப்ப கொஞ்சம் ஏற்றமா தான் முடிஞ்சிருக்கு.
ஆமா,
இருபத்தி ஐயாயிரத்தை கடந்திருக்கு சார்.
கரெக்டா. ம்
ஒரு ஒரு பர்சன்டேஜுக்கு மேல. அட்வான்ஸ் டிக்ளைன் பாக்குறப்போ ஒண்ணுக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா ஃபிஃப்டி டூ வீக் லோவும் அப்பர் சர்க்கியூட் மட்டும் கொஞ்சம் மாறி வந்திருக்கு.
கரெக்டா.
இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது?
ம் அதாவது ஒண்ணுக்கு ரெண்டுங்கிறப்ப கரெக்டா சொல்லிடணும். அதாவது அட்வான்ஸ் வந்து அதிகமா இருக்கு, டிக்ளைன் வந்து கம்மியா இருக்கு, அப்படிதானே? கரெக்டா?
ஆமாங்க சார்.
ஆமா, அட்வான்ஸ் இரு மடங்கா இருக்கு டிக்ளைனை விட அப்படிங்கிறத பாக்குறோம். ஃபிஃப்டி டூ வீக் ஹைலோலாம் கிட்டத்தட்ட ஒண்ணுக்கு ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில ஒரே மாதிரி இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. செக்டார்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிய சேஞ்சஸ் இல்லை. பட் நீங்க ஓவரால் மார்க்கெட் நிஃப்டி பேங்க்கும் இன்னைக்கு அறுநூத்தி எழுபத்தஞ்சு பாயிண்ட் ஏறி இருக்கு, நிஃப்டி முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு, sensex எண்பத்தி ரெண்டாயிரம் தாண்டி ஆயிரம் புள்ளிகளுக்கு மேல ஏறி இருக்கு. அப்படிங்கிறப்போ ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் வந்துருச்சா அப்படிங்கிற கேள்வி எழாமல் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி பார்க்கல. தொடர் இறக்கத்துல இருந்த பங்கு சந்தைங்கிறத பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சின்ன புல் பேக் வந்திருக்கிறதா தான் நான் பாக்குறேன். வெள்ளி அன்னைக்கு சம்டைம்ஸ் ஷார்ட் கவரிங்கும் வரும். ஏன்னா எப்படி வெள்ளி என்று புதுசா பொசிஷன் எடுக்க பயப்படுவாங்க. ஏன்னா இரண்டு நாள் விடுமுறை, அது திங்கள் என்று சந்தை துவங்கும் பொழுது எப்படி இருக்குங்கிற ஒரு பயம், ஒரு யோசனை இருக்குங்கிறதுனால எடுக்க மாட்டாங்களோ. சம்டைம் ஷார்ட் போயிருந்தாங்கன்னா, நேற்று முந்தா நாள் அதுக்கு முதல் நாள்லாம் ஷார்ட் போயிருந்தாங்கன்னா அந்த பொசிஷனை கவர் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமா கூட இன்னைக்கு ஏறி இருக்கலாம். ஷார்ட் கவரிங் காரணமாகவும் இன்னைக்கு ஏறி இருக்கலாம். ஏன் ஷார்ட் கவரிங்னால ஏறி இருக்கலாம், பாசிட்டிவ் சென்டிமெண்ட்னால ஏறி இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்னா, பெரிய பாசிட்டிவ் சென்டிமெண்ட் வர்றதுக்கான செய்திகள் எதுவும் தரவுகள் எதுவும் இல்லை. உங்கள்ட்ட ஏதாவது இருக்கா இப்போ போர் சம்பந்தமா? எல்லாமே நெகட்டிவா தான் இருக்கிறத நம்ம பாக்குறோம் இல்லையா?
ஆமாங்க.
ஸோ அதனால வந்து I think most probably most likely இது வந்து ஷார்ட் கவரிங்னால வந்த ஒரு புல் பேக் புல் பேக் ரேலியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வார கடைசியில பொசிஷனை பெருசா வச்சுக்க வேண்டாம். ஏன்னா ரெண்டு நாட்கள் எல்லாம் சுமூகமான தீர்வு காணப்பட்டுட்டோம், மண்டே வந்து மார்க்கெட் ஏறிடும் அப்படிங்கிற பயத்துல கூட இந்த ஷார்ட் கவரிங் நடந்திருக்கலாம். அதனாலதான் ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறுங்கிறதுல திரும்ப ரெசிஸ்டன்ஸ்ல வந்து நிக்குது பாருங்க. அதை வந்து ஒரு சிக்னிபிகண்டா தாண்டல. ஸோ திங்கள் முடிவு, செவ்வாய் முடிவு, திரும்ப இந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறை தாண்டி முடிவடைந்து அதுக்கு மேல பயணத்தை ஆரம்பிச்சாதான் அடுத்த புல் ரேலிங்கிறது ஆரம்பிக்கும். இல்லைன்னா திரும்ப இந்த ரேஞ்ச் பவுண்டு தான் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுல இருந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூறுங்கிற இந்த நானூறுல இருந்து ஐநூறு புள்ளிகளுக்குள்ள உள்ள ஏற்ற இறக்கத்துல ஒரு அங்கமா தான் இன்னைக்குள்ள மூவ்மெண்ட்டை நான் பாக்குறேன்.
ஓகே, இது புல் பேக் ரேலி தான். கோல்டு சில்வர் டாலரை பொறுத்த வரைக்கும் சார்
பெரிய சேஞ்சஸ் இல்ல, கன்சல்டேஷன் ஃபேஸ். இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் சைட் வேஸ் மூமெண்ட்ல இருந்து கொஞ்சம் இறக்க துவங்கி இருக்குன்னு பார்க்கலாம். பிரெண்ட் எழுபத்தி ஏழு டாலருக்கு கீழே வந்துருச்சு. டபிள்யூடிஐ க்ரூட் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடியது எழுபத்தி நாலு டாலருக்கு கீழே இப்ப வணிகம் ஆகிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தங்கம் கூட மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி ஐந்துன்னு கொஞ்சம் இறங்குமோன்னு சொல்லலாம், அல்லது ஸ்லைட்லி வீக்னஸ் சொல்லலாம். பெரிய வீக்னஸ் சொல்லிட முடியாது. வெள்ளியும் முப்பத்தாறு டாலர் கிட்ட இருக்கு. பட் அந்த முப்பத்தாறு டாலரை தாண்டி இருக்குங்கிறது ஒரு சிக்னிபிகண்டான மூவ்மெண்ட் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கிறேன். ஸோ பெரும்பாலும் கன்சாலிடேஷன் மோட் அல்லது sideways mode with slight correction, small correction அப்படித்தான் இருக்குது commodity ஸை பொறுத்த வரைக்கும். நம்ம எம்சிஎக்ஸ் சந்தையிலையுமே அதே மாதிரி தான் வந்து ஒரு கரெக்ஷன் இருக்கிறத பார்க்க முடிகிறது. But that's healthy correction. In fact தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருந்த யூஎஸ் டாலர் கூட இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆயிருக்கு, ஸ்லைட்டா இறங்கி இருக்குங்கிறத பார்க்க முடிகிறது. சர்வதேச சந்தையிலும் தொண்ணூத்தி எட்டு டாலர் ஒட்டி அந்த யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ்ங்கிறது வணிகம் நடக்குது. சிக்னிபிகண்டான ஒரு ரேலிங்கிறது கரன்சிலேயோ commodity லேயோ பில்லியன்லயோ பெருசா எதுவும் இல்லைங்கிறது தான். நான் மார்க்கெட்ல இன்னைக்கு ஃபோக்கஸ் ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதனால பெரிய ரேலி எதுவுமே இல்லை.
வர வாரம் எப்படி சார் இருக்கும்? அடுத்த வாரம் மண்டேல இருந்து இதே மாதிரி கொஞ்சம் புல்லிஷா இருக்குமா?
இந்த ட்ரெண்ட் மண்டே ஜெனரலா தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். பட் இன்னைக்கு மாலை அமெரிக்க பங்கு சந்தை எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். முன்பேற வணிகத்திலிருந்து என்னால் எதுவும் பெருசா கெஸ் பண்ண முடியல. அண்ட் வார் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு, செட்டில் ஆயிடுச்சுன்னா மண்டே வந்து இந்த பவுன்ஸ் பேக் இன்னைக்கானது இன்னும் கொஞ்சம் சிக்னிபிகண்டா தொடர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லாத பட்சத்துல சிக்கல் தான். அதனால நம்ம ஒன்றும் குறிப்பாக சொல்ல முடியாத ஒரு சூழல் தான் தொடர்ந்து இருக்குது.
ஓகே. ஆனா வாரம் ரெண்டு நாள்ல முடியுமாங்கிறது கொஞ்சம் டவுட் தான் சார். ஏன்னா வந்து ட்ரம்ப் வேற ரெண்டு வாரம் கழிச்சு தான் சொல்வேன்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு ரெண்டு வாரம் தொடர்ந்து நடக்கும்னு மட்டும் தெரியுது.
ஆமா,
ஆனா வார் முடிவுக்கு வரும் தான் எல்லாரோட எதிர்பார்ப்போம். sensex வந்து மாத்தி அமைக்க போறாங்களாமே சார், உள்ளே வெளியே விளையாட்டு விளையாட போறாங்களாமே. எந்த பங்கு உள்ள வருது, எது வெளியே போகுது?
முன்னால நிப்டிக்கு இந்த மாதிரி பேசணும். இப்ப sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஜூன் இருபத்தி மூணுல இருந்து, அதாவது வரக்கூடிய திங்கட்கிழமை அடுத்த வார துவக்கத்துல இருந்து ரெண்டு பங்குகள் வெளியே போகுது, ரெண்டு பங்குகளை உள்ள கொண்டு வர்றாங்க. இது இது வந்து ஓரளவு தேவைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நெஸ்லே அதிக அளவுல வணிகமாகாத ஒரு பங்கு, இண்டஸ்இன் பேங்க் சமீப காலமா பல சிக்கல்களுக்கு உள்ளான பேங்க். ஸோ ஆனா அப்கோர்ஸ் அதை அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்க பார்க்கக்கூடிய பேராமீட்டர்ஸ் வந்து பெரும்பாலும் வந்து செக்டார், லிக்விடிட்டி, இம்பாக்ட் காஸ்ட்னு சொல்லி சில விஷயங்கள் பார்ப்பாங்க. அதன் அடிப்படையில இண்டஸ்இன் பேங்கையும் நெஸ்லேயும் வெளியே எடுத்துட்டு அதற்கு பதில் ட்ரெண்ட், டாடா குழும நிறுவனம் ட்ரெண்ட் இருக்கு இல்லையா, அது அந்த நிறுவனத்தையும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் பிஇஎல் இது ரெண்டையும் உள்ள கொண்டு வர்றாங்க. இதனால வந்து கொஞ்சம் சிக்னிபிகண்டான விஷயமா தான் அதை நம்ம பார்க்கணும். ஏன்னா sensex அடிப்படையிலான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு, இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் இருக்கு, அதே மாதிரி sensex அடிப்படையாக கொண்டு ட்ரேட் ஆகக்கூடிய டெரிவேட்டிவ்ஸ் இருக்கு, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பங்குகள் வெளியே போகுதுன்னா பொதுவா அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் குறையும், முக்கியத்துவம் குறைஞ்சு அந்த பங்குகளை கையில் வைத்திருப்பவர்கள் விற்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். அது ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கும், வரக்கூடிய நாட்களிலும் அது தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். தொடரும்னு கட்டாயம் இல்லை. ஒருவேளை முடிச்சிருந்தாங்கன்னா வித்து முடிச்சிருந்தா விற்க மாட்டாங்க இருக்கு. இதே மாதிரி இந்த ட்ரெண்ட் அண்ட் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் புதுசா உள்ள வர்றதுனால இது வருங்கிற எதிர்பார்ப்புல ஏற்கனவே வாங்க ஆரம்பித்திருப்பார்கள். வரக்கூடிய நாட்களிலும் அது ஒரு தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதை ரீப்ளேஸ் பண்ணணும். அந்த index based fund mutual fund இருக்குன்னு வச்சுங்க, நீங்க எங்கிட்ட இன்வெஸ்ட் பண்றீங்க, ஒரு குறிப்பிட்ட மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க, அந்த ஃபண்ட் வந்து sensex அடிப்படையிலானதுன்னு வச்சுக்கோங்க. அந்த sensex ல வந்து இந்த இருக்கக்கூடிய பங்குகள் எல்லாத்தையும் வாங்கி வச்சிருப்பாங்க. இப்ப இந்த ரெண்டு பங்குகள் வெளியே போகுதுன்னா இதை வித்துட்டு அதுக்கு பதில் உள்ள வர்ற பங்குகளை அவங்க வாங்கணும். இதுதான் நடக்கும். இதுக்கு ஒரு காலக்கெடு கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதனால அந்த காலத்துல இது நடக்கும். முன்பு இந்த மாதிரி ஹெச்டிஎஃப்சி லிமிடெட் ஹெச்டிஎஃப்சி வங்கியோடு இணைத்த பொழுது இந்த ஒரு பங்கு வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேல ஒரு குறிப்பிட்ட பங்குகளை வச்சுக்க கூடாதுன்னு இருக்கு ஏஎம்சிக்கு ரூல். அப்போ வந்து ஹெச்டிஎஃப்சி லிமிடெட் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ரெண்டையும் இணைத்த பொழுது பல ஏஎம்சிஸுக்கு வந்து பல ஸ்கீம்ஸ்ல அது பத்து பர்சன்ட்டுக்கு மேல போனுச்சு. அந்த ஒரு காலகட்டத்துல ஹெச்டிஎஃப்சி வங்கி பங்குகளே விற்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். அதனாலதான் அந்த காலகட்டத்துல வந்து இறங்கி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது எல்லாம் அந்த பங்கினுடைய விலை வந்தது. இப்ப மீண்டும் எழும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னு அதை தாண்டி வணிகம் நடக்கிறத பார்க்க முடிகிறது. ஒரு sensex ல அல்லது ஒரு குறியீட்டுல பங்கு உள்ள வருது வெளியே போகுதுன்னா ரெண்டுக்குமே வந்து ஒரு பாசிட்டிவ் எஃபெக்ட் ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட்ங்கிறது தற்காலிகமா இருக்கும். நீண்ட கால அடிப்படையில இதையெல்லாம் தாண்டி அந்த குறியீட்டில் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடும் அந்த நிறுவனத்தினுடைய ப்ரொமோட்டர்ஸுடைய செயல்பாடுகளும் தான் அதை வந்து தீர்மானிக்கும்.
அதே மாதிரி ஃபுட்ஸி இண்டெக்ஸ் அதையும் ஏதோ மாத்தி அமைக்க போறாங்களாமே.
ஆமா, ஃபுட்ஸினா உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபைனான்சியல் டைம்ஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இண்டெக்ஸ்னு சொல்லிட்டு அது லண்டன் ஃபுட்ஸி ஹண்ட்ரட்னு இருக்கு. அந்த மாதிரி பல குறியீடுகள் அவங்க வச்சிருக்காங்க. அதுல ஒரு குறியீடு வந்து ஃபுட்ஸி ரசல் குளோபல் ஈக்விட்டி இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பங்குகள், அதாவது லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் உள்ளது இல்லாமல் மற்றதுல உள்ளதெல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த இண்டெக்ஸை வந்து அவங்க மறுசீரமைக்கிறார்கள். அதுல வந்து நிறைய பங்குகள் வந்து உள்ள வருது, நிறைய பங்குகள் வெளியே போகுது, நிறைய பங்குகளுக்கு வெயிட்டேஜ் கூடுது இந்த உள்ள வரும் பொழுதும் வெளியே போகும் பொழுதும். இப்போ உதாரணமா ஃபுட்ஸி இண்டெக்ஸ்ல வந்து புதிதாக ஆட் பண்ணக்கூடிய பங்குகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹூண்டாய் மோட்டார் ஐபிஓ வந்தாங்க இல்லையா, Hyundai motor, Vishal Mega Mart, Waaree energy, Swiggy, N T P C green energy, One Source, Afcons Infra, Sai life sciences, Inventures knowledge, இதெல்லாம் வந்து ஃபுட்ஸி இண்டெக்ஸுக்குள்ள புதிதாக நுழையக்கூடிய பங்குகள். ஸோ இதனுடைய எக்ஸ்போஷரை வந்து அந்த ஃபுட்ஸி அந்த இண்டெக்ஸ் அடிப்படையில் யாராவது வணிகம் பண்றாங்கன்னா அந்த ஃபண்டோ அந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோ அதுல வந்து அவங்களுடைய ஸ்டேக்கை ஏத்துவாங்க. அதே சமயத்துல வந்து சில இது வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது, சில பங்குகளுக்கு வெயிட்டேஜ் கூடுது, ஏற்கனவே இருக்கு வெயிட்டேஜ் கூடுது. அது பாத்தீங்கன்னா Bharti Airtel, Mahindra Mahindra, Power Grid, Tata Power, Varun Beverages, IndusInd Bank, UltraTech Cement, Hindalco, Godrej Consumer Product, Hitachi Energy, Max Financial Service, Macrotech Developers, U P L, இதுக்கெல்லாம் வெயிட்டேஜ் வந்து கூடுது. ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எஃபெக்ட் ஆகுது. அதே மாதிரி வெயிட்டேஜ் குறையக்கூடிய பங்குகள் நிறைய இருக்கு. Titan, Adani Enterprises, J S W Steel, முக்கியமான பங்குகள்னு எடுத்துக்கிட்டோம்னா Asian Paints, Shree Cement, Adani Transmission, Maruti Suzuki, Adani Power, Suzlon Energy, M R F, Indian Oil Corporation, Grasim Industry, Aditya Birla Capital, Adani Green Energy, Adani Total Gas, இதெல்லாம் ஓரளவுக்கு அவங்க அதானி குரூப் அளவு அதிகமா இருக்கிறத பாத்தீங்கன்னா அந்த வெயிட்டேஜ் குறைக்கிறத பாத்தீங்கன்னா அவங்களை கொஞ்சம் டீரிஸ்க் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதீத ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டதா இருக்கு, வாலட்டாலிட்டியை ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்குன்னு நினைக்கலாம். காரணம் அவங்களுக்குன்னு சில காரணங்கள் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வெயிட்டேஜ் குறைக்கிறாங்க. வெயிட்டேஜ் குறைக்கிறப்ப அந்த அளவுக்கு பங்குகளை விற்க வேண்டி வரும். வெயிட்டேஜ் ஏத்துறப்போ அதற்கு அளவுக்கு பங்குகளை வாங்க வேண்டி வரும். அதே மாதிரி வந்து புதிதாக ஆட் பண்ணிருக்கக்கூடிய பங்குகளையும் அவங்க பங்குகளை வாங்க வேண்டி வரும். ஸோ இதுதான் ஃபுட்ஸில வந்து அவங்க பண்ணிருக்கக்கூடிய ரீஜிக் அல்லது சேஞ்சஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான்.
ஓகே, இப்போ அந்த உள்ள சேர்த்துருக்காங்கல்ல சார், அதெல்லாம் நம்ம கண்ணை மூடிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல?
ம். அந்த மாதிரி அதை தான் நான் சொல்ல வந்தேன். இது வந்து உள்ள சேர்க்கறதுனால சில சமயம் ஏறும், சேர்க்க போறாங்கிற தகவல் வந்த உடனே கூட ஏறும். ஆனால் சேர்த்ததற்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகுதான் அதனுடைய உண்மையான மதிப்பு என்னங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். உதாரணமாக ஒரு எம்எல்ஏயோ எம்பியோ இல்ல ஒருத்தர் நம்ம தேர்ந்தெடுத்தோங்கிறதுக்காக அவர் நல்லவர்னு எடுத்துட முடியுமா? இருக்கிறதுக்குள்ள அவர் நல்லவர்னு நம்ம நினைக்கிறோம் அல்லது நமக்கு சூட்டபிள்னு நினைக்கிறோம். தேர்ந்தெடுத்த பிறகு எவ்வளவு ரெக்ரெட் நம்ம பண்றோம் இல்லையா? அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
<laughs>
ஒருத்தரை தேர்ந்தெடுக்கலைனாலும் எடுக்கலைனாலும் எந்த வித பதவியிலும் இல்லைனாலும் நீங்க மகாத்மா காந்திக்கு இருக்கின்ற பேரை இன்னைக்கு நீங்க மாற்ற முடியாது. ஒரு இந்தியாவுடைய பிரதமர் ஆகலைனாலும் வல்லபாய் பட்டேலுடைய மதிப்பை நீங்க குறைக்க முடியாது, கூட்ட முடியாது. அது அவருக்குன்னு உள்ளது, அவருக்கு இருக்குது இல்லையா? சோ அது மாதிரிதான் நல்ல பங்குகளா இருக்கும் பட்சத்துல அதற்கு வந்து எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமலே தானாகவே அதனுடைய மதிப்புங்கிறது வந்து சேரும்.
ம்.
முதல்ல அதுதான் சொன்னேன் sensex ஐ பத்தி சொல்லும் பொழுதும், நீண்ட கால அடிப்படையில அதனுடைய ஓன் வெயிட்டேஜ்ல, அதனுடைய ஓன் பெர்ஃபார்மன்ஸ்ல, அந்த ப்ரொமோட்டருடைய கிரெடிபிலிட்டியில, இன்வெஸ்டர்ஸ்க்கு அவங்க எப்படி பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்கிறத வச்சுதான் பங்கினுடைய விலை இருக்குமே தவிர ஒரு குறியீட்டுல சேர்க்கறதுனால மட்டுமோ இந்த உள்ளே வெளியே கேம்னால மட்டுமோ அதனுடைய மதிப்புகள் கூடுவதோ குறைவதோ கிடையாது. இது வந்து கட்டாய திருமணம் மாதிரி கம்பல் பண்ணி உள்ள இருக்கிறதுனால நம்ம வாங்கணுமேனு வாங்குறாங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம அதை பார்க்கணும்.
அதே மாதிரி ஐபிஓ இன்னைக்கு வந்து Oswal Pumps வந்து லிஸ்ட் ஆயிருக்கு.
ஆமா,
எப்படிங்க சார் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு?
ஆஹ் சி அவங்க வெளியிட்ட விலை அறுநூத்தி பதினாலு ரூபாய், பங்கு வெளியிட்ட விலை அறுநூத்தி பதினாலு ரூபாய். இது கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனிச்சு.
அப்பா.
ஸோ இந்த சப்ஸ்கிரிப்ஷனை பார்த்தா அந்த அறுநூத்தி பதினாலு ரூபாய் வெளியிடப்பட்ட விலையை விட பல மடங்கு அது ஒருவேளை லிஸ்ட் ஆகுமோன்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் அந்த அளவுக்கு இல்லை.
ம்.
அறுநூத்தி முப்பத்தி நாலு ரூபான்னு ஒரு மூணு பெர்சென்டா அந்த மாதிரி சொல்லலாம். ஒரு இருபது ரூபா பிரீமியத்துல லிஸ்ட் ஆனிச்சு. அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் உச்சபட்ச விலையா போனுச்சு ரொம்ப பிரீஃபா. பட் அறுநூத்தி இருபத்தி ரெண்டுங்கிற லோவை தொட்டுட்டு முடிவடையும் பொழுது அந்த அறுநூத்தி பதினாலு வெளியிடப்பட்ட விலையை விட ஒரு ரெண்டு ரெண்டரை பெர்சென்ட் அதிகமா ஒரு பத்து ரூபா ஏற்றது, பத்து ரூபாய்க்கு மேல ஏற்றத்துல இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு. பாசிட்டிவா தான் முடிவடைஞ்சிருக்கு. நிச்சயமா பங்கு வெளியிடப்பட்ட விலையை விட பாசிட்டிவா தான் முடிவடைஞ்சிருக்கு. பட் பெரிய அந்த முப்பத்தி நாலு மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆன அளவுக்கு அது இல்லைங்கிறது நம்ம இங்க கவனிக்கணும்.
ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல இருந்து ஹெச்டிபி ஐபிஓ ரிலீஸ் ஆகுதுங்களா?
ஆமா, ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ்ன்னு முன்பு அதிகம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இப்ப காஞ்சிபுரம் சின்ன சின்ன ஊர்களில் கூட இந்த இதனுடைய கிளைகள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இவங்களும் வீட்டு கடன் மற்ற இதெல்லாம் கொடுக்குறாங்க, மற்ற கடன்கள்லாம். ஸோ இந்த ஹெச்டிபி ஃபைனான்சியல் என்பிஎஃப்சின்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு கடன் நான் பேங்கிங் ஃபைனான்சியல் அந்த கம்பெனி ஹெச்டிஎஃப்சியினுடைய துணை நிறுவனம்னு சொல்லலாம். அல்லது கிட்டத்தட்ட முழுமை, அதாவது தொண்ணூத்தி நாலு பெர்சென்ட் பங்குகளை அவங்க தான் வச்சிருக்காங்க, அந்த குழுமம் தான் வச்சிருக்கு. ஸோ பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு ஐபிஓ வெளிவர்றாங்க. இதுல வந்து முழுமையா ஐபிஓன்னு சொல்ல முடியாது, பத்தாயிரம் கோடி கிட்ட பங்கு விற்பனைன்னு சொல்லலாம், அதாவது சேல் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தான் நிறுவனத்துக்குள்ள கம்பெனியுடைய வளர்ச்சிக்காக உள்ள போகக்கூடியதா சொல்லப்படுகிறது. மொத்தம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஜூன் இருபத்தைந்து பங்கு வெளியீடு துவங்குகிறது.
இருபத்தி ஏழு வியாழன் என்று முடிவடைகிறது. மூன்று நாள் தான் இந்த பங்கினுடைய வெளியீடு இருக்க போகிறது. சில பங்குகள்லாம் ஐந்து நாட்கள்லாம் வச்சிருந்த பார்த்திருப்பீங்க போன வாரம். இது மூன்று நாள் தான், இருபத்தைந்து துவங்கி இருபத்தி ஏழு முடிவடைகிறது, செவ்வாயிலிருந்து வியாழன் வரை. பங்கு ஒன்றின் விலை எழுநூறு ரூபாய் குறைந்தபட்சம், அதிகபட்ச விலை எழுநூத்தி நாற்பது ரூபாய். எழுநூறு லோ குறைந்தபட்ச விலை, எழுநூத்தி நாற்பது உச்சபட்ச விலை, பிரைஸ் பேண்ட்னு சொல்றோம் இல்லையா, அது. குறைந்தபட்சம் இருபது பங்குகள் விண்ணப்பிக்கலாம். ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள் விண்ணப்பிப்பவர்கள் ரீட்டைல் இன்வெஸ்டர்னு சொல்லப்படுவார்கள். அவர்கள் குறைந்தபட்சம் இருபது பங்குகள், அப்புறம் அதனுடைய மல்டிபிள் ஸ்லாட்ஸ்ல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஜூலை ரெண்டு இந்த பங்கு பட்டியலிடப்பட இருக்கிறது. இந்த பங்கினுடைய விலை, இதனுடைய மதிப்பீடு பத்தி நம்ம கருத்து சொல்றதுக்கு இல்ல. பொதுவாக இந்த நிறுவனம் வந்து இந்த பங்கு விற்பனையின் மூலமாக மிக அதிக பலனை பெறப்போவது இந்த நிறுவனத்தை விட ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஏன்னா அவங்க கையில இருக்கக்கூடிய பங்குகளை வித்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி கிட்ட நிதி அவங்களுக்கு வந்து சேரப்போகிறது அப்படிங்கிறதுனால அதுவும் ஒரு பெரிய இதுல வந்து ஒரு இன்சிடென்டலா ஒரு சைடு இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஓகே,
ஓகேங்க. இப்போ இதுவும் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகுமா சார்?
சொல்றதுக்கு இல்ல. மார்க்கெட்ல இன்னைக்கு தேதிக்கு ஃபேன்சி இருக்குதா சொல்றாங்க. நீங்க கேட்டீங்கன்னா சின்ன இன்வெஸ்டர் கூட சின்ன சின்ன ஊர்கள்ல இருந்து ஜிஎம்பிங்கிறாங்க. என்னப்பா ஜிஎம்பினா கிரே மார்க்கெட் பிரீமியம்ங்கிறாங்க. கிரே மார்க்கெட் பிரீமியம் ஐம்பது ரூபா இருக்காம சார், எண்பது ரூபா இருக்கா? இதெல்லாம் யாரு எங்க சொல்றாங்க, எந்த பேப்பர்ல வருதுன்னு தெரியல. சி இதெல்லாம் ஊகங்களின் அடிப்படையில் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனம் நல்ல நிறுவனமா நல்ல நிறுவனம், அதனுடைய ப்ரொமோட்டர்ஸ் நல்ல ப்ரொமோட்டர்ஸ் தான், நிச்சயம் நல்ல ப்ரொமோட்டர்ஸ். அந்த சான்றிதழ் வந்து கொடுக்கறதுக்கு நான் யாரு? என்னுடைய கருத்து இது, என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பட் இந்த விலை சரியான விலையா, அது சப்ஜெக்டிவான மேட்டர், அதை நான் சொல்ல முடியாது. இது மலிவான விலையா, அது நல்ல விலையா, இதுல விண்ணப்பிக்கலாமா விண்ணப்பிக்க கூடாதா அப்படிங்கறது நான் சொல்லக்கூடாதுங்கிறது நான் பலமுறை சொல்லியிருக்கேன். நம்ம பரிந்துரைப்பதோ அல்லது அதை போடான்னு போடக்கூடாதுன்னு பரிந்துரைப்பது கூட அல்லது போடணும்னு சொல்றது கூட நம்முடைய வேலையெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுன்னு செபி சொல்லியிருக்கு. அதனால அதை பத்தி நம்ம பேச முடியாது. பட் அதை வந்து நீங்க இந்த வேல்யூ எனக்கு இந்த ஒர்த்தா அப்படிங்கறத நீங்க பாத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
நிச்சயம் sir. Sir, Aditya Birla fashion retail limited அதிலிருந்து பிரிஞ்ச ஒரு பங்கு வந்து திருப்பி லிஸ்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அது உண்மையா சார்? நீங்க கூட சொன்னீங்க சில வாரங்களுக்கு முன்னாடி.
கரெக்ட். Aditya Birla fashion retail லிமிடெட்ங்கிறது இருநூத்தி அறுபது எழுபது ரூபாயில இருந்து முந்நூறு ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருந்த ஒரு நிறுவனம். முன்னூத்தி இருபத்தஞ்சுலாம் கூட போயிருக்கு. அது வந்து நஷ்டத்துல இயங்கிக்கிட்டு இருந்தது ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது கன்சாலிடேட்டடா. அதை ரெண்டா பிரிச்சு ஒரு பங்கு வந்து ஏபிஎஃப்ஆர்எல்னே கண்டினியூ ஆகும், ஆதித்ய பிர்லா ஃபேஷன் ரீட்டைல் லிமிடெட்னே கண்டினியூ ஆகும்னு சொன்னாங்க. இன்னொரு பங்கு வந்து Aditya Birla lifestyle brands அப்படின்னு வந்து லிஸ்ட் ஆகும்னு சொன்னாங்க. அதாவது பிரீமியம் கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, அவங்களோட பிராண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அந்த பிராண்ட்ஸ் அதெல்லாம் வந்து இதுல கொண்டு வந்துடுறாங்க. அது ப்ராஃபிட்டபிளான நிறுவனமா இருக்கும். ஏபிஎஃப்ஆர்எல் தொடர்ந்து இப்போதைக்கு நஷ்டத்துல இருக்கு, விரைவில் அது லாபத்துக்கு மாற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஏபிஎஃப்ஆர்எல் பிரிக்கப்பட்ட பிறகு முந்நூறு ரூபாயிலிருந்து அல்லது இருநூத்தி தொண்ணூறு ரூபாயிலிருந்து குறைஞ்சு எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு லிஸ்ட் ஆகி எழுபத்தி நாலு ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாய் இப்ப ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய நிறுவனம் இருநூறு ரூபாய் கிட்ட மதிப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டது. அது எவ்வளவு தூரம் கரெக்ட்னு நம்ம பார்க்கணும், ஏன்னா அதெல்லாம் சப்ஜெக்டிவ் வேல்யூவேஷன்ஸ். அந்த நிறுவனம் வந்து திங்கள் என்று பட்டியலிடப்படுகிறது.
இருபத்தி மூன்றாம் தேதி Aditya Birla lifestyle brand limited அப்படிங்கிற நிறுவனம் அது இருநூறுக்கு பட்டியலிடப்படுமா, நூத்தம்பதுக்கு பட்டியலிடாமா, இல்ல இருநூத்தம்பதுக்கு ஆகுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் இந்த ஷேர் அலாட்மெண்ட்டும் எல்லாருடைய டிமேட் அக்கௌண்ட்டுக்கும் வந்திருக்கணும், அல்லது இன்னைக்கு நாளைக்கு வந்துரும் நான் நினைக்கிறேன். ஏன்னா லிஸ்ட் பண்றாங்கன்னா நிச்சயம் அந்த கிரெடிட் கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டாங்களாங்கிறத டிமேட் அக்கௌண்ட்டை செக் பண்ணிக்கணும். ஏற்கனவே ஏபிஎஃப்ஆர்எல் ஷேர் வச்சிருந்தவங்க அவங்களுக்கு இந்த ஷேர்ஸ் எல்லாம் வந்துருச்சாங்கிறத செக் பண்ணிக்கணும்.
சிறப்புங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ம்.
டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. அஹ் நம்ம நேயர்கள் கேள்விகளும் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம நாளைக்கு வேணா டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
ம். நிச்சயம் பேசுவோம்.
Thank you sir, thank you so much sir.
Thank you.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.